நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து ஏழாவது எபிசோடாக எங்கே உள்ள நிகழ்ச்சியை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம Tirunelveli மாவட்டத்தில் உள்ள ஒரு அழகிய கிராமத்தில் உள்ள நடந்த ஒரு மூன்று நண்பர்களுக்கு நடந்த நிகழ்வை பற்றி தான் பார்க்க போகிறோம். மேலும் வந்து கிராமத்தின் பேரை வந்து நம்ம சொல்லக்கூடாத காரணத்தினால அந்த மாவட்டத்தை மட்டும் நம்ம சொல்கிறோம். நண்பர்கள் தொடர்ச்சியாக நம்ம வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் அனைவருமே வந்து நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும், பெல் பட்டன் அமைக்கோங்க. மேலும் வந்து உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படி ஷேர் பண்ணும்போது தான் இப்படி ஒரு வீடியோ இருக்குது, ஒரு சேனல் இருக்குதுன்னு சொல்லி உங்கள் நண்பர்கள் எல்லாருக்குமே தெரிய வரும். மேலும் எங்களுக்கு அது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறோம். மேலும் நண்பர்கள் அனைவருமே வந்து நம்ம தொடர்ச்சியாக நம்ம சேனலுக்கு வந்து ஆதரவு அளித்து வராங்க. பெரும்பாலான நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும்னு சொல்லி நம்ம வேண்டி கேட்டுக்கிறோம். மேலும் வந்து புதுசாக நம்ம வந்து சேனல் தொடங்கிய காரணத்தினால ஒரு சில குற்றம் குறைகள் இருக்கலாம். அதை நண்பர்கள் வந்து பெரிதுபடுத்தாமல் எனக்கு வந்து ஊக்குவிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். நாம் சொன்னது போல் இந்த நிகழ்ச்சி வந்து Tirunelveli மாவட்டத்தில் உள்ள ஒரு கிராமத்தில் நடந்துச்சு. ஒரு மூன்று நண்பர்களுக்கு நடந்த ஒரு சம்பவம் தான் இது. அதாவது ஒரு மூன்று நண்பர்கள் இருக்காங்க. அந்த மூன்று நண்பர்களுக்குள்ள ஒருத்தருக்கு வந்து பிறந்த நாள். அதாவது அவர் பேரை வந்து நம்ம சிவா அப்படின்னு சொல்லி வச்சுக்கிடுவோம். அந்த சிவா அப்படிங்கிற கூடிய நண்பர்களுக்கு வந்து நண்பருக்கு வந்து பிறந்த நாள். அந்த பிறந்த நாளை வந்து கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி மற்ற நண்பர்கள் எல்லாருமே பிரியப்படுறாங்க. பெரும்பாலும் நம்ம கிராமத்து சைடில் பிறந்த நாள் கொண்டாடுறது வந்து கொஞ்சம் வினோதமான முறையில் கொண்டாடுவாங்க. ஒரு சில நண்ப நண்பர்கள் நல்லா காட்டுவாயில் போய் உட்காந்து நல்லா மது குடிச்சிட்டு நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. மேலும் வந்து ஒரு சில நண்பர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது தோட்டம் துறவு இருந்துச்சுன்னா நல்ல முறையில் போய் அங்கே போய் செலிப்ரேட் பண்ணுவாங்க. இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த சிவாவோட நண்பர்கள் ரெண்டு நண்பர்கள் இருக்காங்க. ஆனந்த், வினோத் அப்படின்னு சொல்லி ரெண்டு நண்பர்கள் இருக்காங்க. மூன்று பேருமே நல்லா மது குடிக்கக்கூடிய ஒரு நல்லா என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு பெர்சன் தான். அப்படிங்கிற அவங்க மூணு பேருமே சரி இன்னைக்கு நம்ம என் பிறந்த நாளை வந்து இப்படி கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த சிவாங்கிறவர் சொல்லும்போது ஆனந்தும் வினோத்தும் சரி அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கிறாங்க. சரி எங்கே போய் உட்காந்து நம்ம வந்து மது குடிக்கலாம், நல்லா என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பெரும்பாலும் வந்து அந்த சிவாங்கிறவர் வந்து கொஞ்சம் நல்ல பணக்கார ஒரு ப பையன் தான். அந்த பையன் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, என்ன வேணாலும் உங்களுக்கு வாங்கி தரேன், நல்லா என்ஜாய் பண்ணுங்கள், நல்லபடியாக சந்தோஷமாக இருப்போம், வாங்க எங்கே போகலாம், வெளியில் போவோமா அப்படின்னு பே பேசும்போது, இல்லை வெளியிலலாம் எதுக்கு நம்ம அவ்வளோ தூரம் போய்கிட்டு இது பண்ணிக்கிட்டு, நீ ஏற்கனவே எங்களுக்கு வந்து நல்லா கவனிக்கிறவங்கிற, நம்ம உள்ளூருக்குள்ளே எங்கிட்டாவது ஒரு ஆள் அரவமற்ற ஒரு பகுதிக்கு போய் நம்ம நல்லா சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பேசும்போது இந்த வினோத் அப்படிங்கிறவர் வந்து நம்ம எப்படி நம்ம ஊருக்கு வெளியில் உள்ள, அதாவது ஊருக்கு கிழக்கே உள்ள நம்ம மயானக்கரை அப்படி இருக்குது. மயானக்கரைன்னா சு இடுகாடு, இடுகாடுன்னா எரிக்கக்கூடிய பகுதி. அந்த எரிக்கக்கூடிய பகுதி, அந்த பகுதியில் போனோம்னா மேக்சிமம் பெரும்பாலும் வந்து யாருமே வரமாட்டாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நம்ம பாட்டுக்கு நம்ம நல்லா என்ஜாய் பண்ணலாம். நம்ம ஒரு மாலை பொழுது ஒரு மதிய நேரத்துக்கு மேலே நம்ம போனோம் அப்படின்னா நல்ல முறையில் நம்ம பாட்டுக்கு என்ஜாய் பண்ணலாம், யாரும் கேட்குறதுக்கு நாதி இருக்காது. அப்படியே எல்லாம் கொஞ்சம் இருட்டுனதுக்கப்புறம் வீடு வந்து சேர்ந்துருவோம், நம்ம பாட்டு படுத்துக்கலாம், நம்மளை யாரும் பார்க்க மாட்டாங்க, நம்ம பெற்றோர்கள் யாருக்குமே வந்து இந்த தகவல் போய் சேராது அப்படிங்கிற நம்ம இப்படி என்ஜாய் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி அந்த நண்பர்கள் எல்லாருமே பேசி ஒரு முடிவுக்கு வராங்க.
சரி, ரொம்ப நல்லது, அப்போ நம்ம அப்படியே செய்வோம் அப்படின்னு சொல்லி அந்த சிவாங்கிறவரும் ஆனந்துங்கிறவரும் வினோத் பேச்சை கேட்டு ஓகே இப்படி செஞ்சிருவோம்னு சொல்லிட்டு எல்லாருமே நல்ல முறையில் மது பாட்டில் எல்லாமே வாங்கிக்கிட்டு அவங்க சொன்ன அந்த ஊருக்கு கிழக்கு பகுதியில் உள்ள அந்த மயானத்திற்கு மயான பகுதிக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மணிக்கிட்ட போகிறாங்க. அப்போ போகும்போது அளவுக்கு அதிகமாக நல்ல முறையில் மது மது வாங்கிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த மதுவை வந்து நல்லா அளவுக்கு அதிகமாகவே சாப்பிட்றாங்க. சாப்பிடும்போது க கவுச்சு சிக்கன் எல்லாமே என்னென்ன பிடிக்குமோ எல்லாமே வாங்கிட்டு போய் உட்காந்து அங்கே உட்காந்து சாப்பிட்றாங்க. அதாவது பெரும்பாலும் இந்த மாதிரி ஒரு இடுகாடாக இருக்கட்டும் சுடுகாடாக இருக்கட்டும் இது போல் இடங்களுக்கு வந்து என்னென்ன கொண்டு போகணும் என்னென்ன கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லி ஒரு விதிமுறை இருக்குது, விதிவிலக்கு இருக்குது. அதெல்லாம் இந்த பசங்களுக்கு தெரியலை. வாலிப பசங்க இல்லையா, இளங்கன்று பயமறியாது அப்படிங்கிற ஒரு தோணிக்கேற்ப இவங்க அந்த இடத்த தேர்வு செஞ்சு நல்ல முறையில் போய் அங்கே போய் மது குடிக்க போகிறாங்க. மது குடிக்க போன இடத்துல வந்து நல்லா அளவுக்கு அதிகமாக சிகரெட்லேருந்து எல்லாமே வாங்கிட்டு போயிருக்காங்க. நல்லா பொறுமையாக உட்காந்து ஒவ்வொருத்தரும் நல்லா அவங்க வாழ்க்கையில் உள்ளது அது போக அவங்க சேர்ந்து என்னென்னலாம் செஞ்சுருக்காங்க. அப்படி ஒரு நண்பர்கள் சேர்ந்தாலே சுவாரஸ்யமான கதைகள் எல்லாமே பேசுவோம் இல்லையா? அப்படியே பேசிக்கிட்டே மது போதையில் வந்து நல்லா கொஞ்சம் நேரம் ஆகிறது. ஆனால் மூணு பேருக்கு கையிலையுமே ஃபோன் இருக்குது. காரணம் என்னென்னா, அந்த சம்பவம் நடந்தது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு அந்த காலகட்டத்தில் நடந்தது. வாலிப பசங்க இளைஞர்கள் அப்போல்லாம் இப்போ ஃபோன் எல்லார் கையிலையுமே இருக்கும் பெரும்பாலாக. அப்படி இருக்கக்கூடிய காலத்தில் அப்போது அவங்கவுங்க ஃபோனை பார்த்துக்கிட்டு ஒவ்வொருத்தரும் நல்லா அப்படியே பேசிக்கிட்டே அந்த மது போதையில் வந்து சி பீடி சிகரெட்டை அடிச்சுக்கிட்டே நேரம் போனதே தெரியலை. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஆறரை கிட்ட ஆகிக்கிட்டு இருக்கு. லேசாக அப்படியே இருட்டிக்கிட்டு வருது. இப்படி இருட்டிக்கிட்டு வரக்கூடிய இந்த சமயத்தில் வந்து அந்த சிவாங்கிறவருக்கு வந்து அவங்க பேரண்ட்ஸ் பெற்றோர்கள் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. இல்லை என்னடா எங்கடா இருக்க நீ, அப்படியே மதியத்துக்கிட்ட போன பையன் இன்னும் வந்து சேரலையே என்ன விவரங்கையில் இவர் வந்து கொஞ்சம் போதையில் இருக்கார். இருந்தாலுமே வந்து தாய் தகப்பன் ஃபோன் போடும்போது நம்ம வந்து போதையை வந்து வெளிக்காட்டிக்கிட மாட்டோம் இல்லையா அப்படிங்கையில அப்படியே கொஞ்சம் அப்படியே ப பம்முறாரு. என்னம்மா சொல்லுங்கம்மா. இல்லை நான் வீட்டில் உனக்காக தேவையான எல்லாமே ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கேன், நீ போன பையன் என்ன ஆளக்கானும் காலையில் சாப்பிட்டது மதியம் சாப்பிடல, இப்போ இருட்டிருச்சு, சீக்கிரம் வீடு வந்து சேர, அப்பா வர்ற டைம் உன்னை பார்த்தாங்கன்னா திட்ட போகிறாங்க, எங்கே போன என்னன்னு கேட்பாங்க, என்னால் சமாளிக்க முடியாது, நீ ஒழுங்கா மரியாதை வந்து சேர்ந்துரு வீட்டுக்கு அப்படிங்கல. அப்போ அந்த சிவாங்கிற பையன் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா இவர்கிட்ட சொல்கிறாரு, ஆனந்த் வினோத்திட்ட, என்னுடைய பெற்றோர்கள் வந்து என்னை கூப்பிட்றாங்க, நான் வந்து இப்போ கட்டாயம் போய் ஆக வேண்டிய காரணம் இருக்குது, இன்னும் கொஞ்சம் மது இருக்குது, இது என்ன பண்ணலாம், இது எங்கேயும் ஒளிச்சு வச்சுட்டு போனாலும் நாளைக்கு ஒரு ஆடு மாடு மேய்க்கிறவங்க யாராவது பார்த்துருவாங்க, இதை எடுத்துகிட்டு போயிடுவாங்க, என்ன பண்ணலாங்கையில இவங்க ரெண்டு பேருமே வந்து சரி கிடைச்ச வரைக்கும் லாபம், நம்ம நண்பன் நமக்காக வாங்கி கொடுத்தது நம்மளே சாப்பிட்டுக்கிடுவோம், ஆனது ஆச்சு அவ்வளோ, இந்த இதை மட்டும் சாப்பிட்டு வீடு போய் சேர்ந்துரும் அப்படின்னு சொல்லி ஆனந்தும் வினோத்தும் அவங்க வந்து ரெண்டு பேரும் ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. சிவாவை கூட சரி நீ வீட்டுக்கு போமாப்ல அப்படிங்கையில ரெண்டு பைக்கு ரெண்டு பைக்கில் மூணு பேர் வந்திருக்கிறாங்க. சிவாங்கிறவர் வந்து ஏற்கனவே வந்து பணக்காரர் இல்லையா, அவர் வந்து நல்லா கெத்தாக ஒரு பைக் வச்சிருக்காரு. அவர் தட்டு தட்டு மாதிரி சரி நான் போயிட்டு வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டார். அந்த சிவாங்கிற இளைஞர் பிறந்த நாள்காரர் போயிட்டார். அப்போ மீதம் உள்ள அந்த இரண்டு பேர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்ககிட்ட கையிருப்பு இருந்த அந்த ஒரு மதுவையும் சேர்த்து அடிச்சுக்கிறாங்க. அடிக்கும்போது கொஞ்சம் அதிகமான போதை ஆயிடுது ஆனந்த் அவருக்கும் வினோத் அவருக்கும். அப்போ ஆனந்த் வந்து என்ன பண்ணுறாருன்னா அப்படியே போதையில் கொஞ்சம் தட்டு தடுமாறி இருந்துக்கிட்டே இருக்காரு. மணியை பார்க்குறாரு, பார்க்கும்போது ஏழு ஏழு முப்பது கிட்ட ஆனது மாதிரி இருக்குது. சரி நம்ம வந்து போவோம் இவனை கூப்பிடுவோம் அப்படின்ட்டு இப்படி திரும்பி பார்க்கல இவர் வந்து நல்லா ஃப்ளாட் ஆகிட்டார், படுத்துட்டார். வினோத்துங்கிறவருக்கு வந்து அதிகமான உச்சகட்ட போதை ஆகி போச்சு, அவர் படுத்துக்கிட்டார். படுத்த வினோத்தை வந்து ஆனந்த் வந்து எழுப்புறாரு. எழுப்பும்போது வினோத் வந்து எந்திரிக்க மாட்டேங்க. ஆனந்த் பார்த்தாரு, வாமாப்பிள்ள வாமாப்பிள்ளன்னு பார்த்தாரு. அவர் எழுப்பி பார்த்தும் கேட்கல. சரி நம்ம அப்படியே போகணும், போதையில் நிதானம்லாம் அவரும் சரி வீட்டுக்கு போயிடுவோம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வண்டி எடுத்துகிட்டு போயிட்டாரு. இந்த மது போதையில் நம்ம வினோத் இருக்காருங்கிறத வந்து நினப்பே இல்லாமல் அவர் தன்னுடைய வண்டியை எடுத்துகிட்டு போயிட்டார். வீடு எப்படியோ தட்டு தடி மாதிரி அவர் வீடு போய் சேர்ந்துட்டார். அப்படிங்கல நம்ம வினோத் மட்டும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒத்தையில் அங்கே படுத்து கிடக்கிறாரு. ஒத்தையில் படுத்து கிடக்கும்போது நல்ல ஒரு குளிரும் கூட இருந்தாலும் போதையில் வந்து அது எதுவுமே தெரியவே இல்லை. கிட்டத்தட்ட மணி ஒம்பது பத்து மணி கிட்ட ஆகிப்போச்சு. இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா பரபரன்னு யாரோ இழுக்கிற மாதிரி இவருக்கு தெரிஞ்சிருக்கு. என்னடா ஒரு மாதிரியா இருக்குது அப்படின்னு சுற்றி முற்றி அவர் பார்க்காரு. சுற்றி முற்றி பார்க்கும்போது யாருமே இல்லை. அரை போதையில் அப்படியே பார்க்குறாரு, ஒன்றும் தெரியலை. ம மேலும் வந்து அப்படியே கீழே தரையில் யாரோ இழுக்கிற மாதிரியே ஒரு உணர்வு, செடிக்குள்ளே இழுத்துட்டு போகிற மாதிரியே ஒரு உணர்வு இவருக்கு ஏற்படுது. டே சும்மா இருங்கடா, என்னடா கிண்டல் கேலி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இந்த நேரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இப்படியே புலம்பிக்கிட்டே இருக்கிறாரு. இருந்தாலும் கொஞ்சம் நேரம் கழிச்சு இந்த குளிரின் காரணமாகவும் இந்த ஒரு என்ன சொல்ல ஒரு தூக்கம், இந்த போதை மயக்கம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளியுது. தெளியும் போது இழுத்துட்டு போகிற மாதிரி இதெல்லாம் தோணுத மாதிரி இருக்குது. ஒருவேளை கனவாக இருக்குமோ என்னவோ ஏதோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் பைய அப்படியே முழிச்சு பார்க்குறாரு. முழிச்சு பார்க்கும்போது அவருக்கு காலுக்கு பக்கத்தில் யாரோ ஒரு கரு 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 கருன்னு ஒரு உருவம் இருக்கிற மாதிரி அவருக்கு தெரிஞ்சிருக்கு. என்னடா அப்படின்ட்டு கண்ணை நல்லா திறந்துட்டு அப்படியே பார்க்குறாரு. அந்த உருவம் வந்து அப்படியே காலுக்கிட்ட இருக்கிற மாதிரியே தான் அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அதை பார்த்ததும் தான் போதும் அவருக்கு ஒரு பயம் வந்துருச்சு. தன் உடம்புக்குள்ளே அப்படியே அச்சம் வந்துருச்சு. ஏற்கனவே இந்த வினோத்துங்கிறவர் வந்து கொஞ்சம் பயந்த சுபாவம் தான். பயந்த சுபாவமாக இருந்தாலும் போதையில் இருக்கும்போது வந்து எவ்வளோ பெரிய பயம் இருந்தாலும் அது வெளிக்காட்ட மாட்டாங்க. ஏன்னா அந்த போதை அதை வெளிக்காட்டாது, அவங்க மாவீரர்கள் மாதிரி ஆயிடுவாங்க. இப்படி உள்ள நேரத்தில் வந்து தட்டு தடுமாறி அப்படி எந்திரிச்சு அப்படி பார்க்குறாரு. தான் மது குடித்த இடங்கள் அப்படியே பார்க்குறாரு. அது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மீட்டருக்கு அங்கிட்டு அவங்க மது குடிச்சிருக்காங்க. ஏதோ ஒரு உருவம் அவரை இங்கே இழுத்துட்டு வந்தது மட்டும் இவருக்கு வந்து தட்டுப்பட்டுருச்சு. என்னடா இப்படி நம்ம இங்கே கிடக்கிறோமே அப்படின்ட்டு அப்புறம் மறுபடி எந்திரிச்சு அந்த பகுதியை நோக்கி அப்படியே போகிறாரு. அந்த உருவம் இவர் எந்திரிச்சதுமே காணாமல் போயிடுது, டிஸப்பியர் ஆயிடுது. அப்படியே சுற்றி முற்றி பார்க்கும்போது வந்து தூரத்தில் ஒரு நபர் நிற்கிற மாதிரியே தெரிஞ்சிருக்கு. சரி அந்த பக்கம் ஒரு யாரோ நிற்கிறாங்க, நம்ம ஃபோன் எடுத்து மொதல் மணியை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மணி சரியாக ஒரு பத்து முப்பது மணிக்கு மேலே, பத்தரை மணிக்கு மேலே ஆயிடுச்சு. என்னடா இந்த நேரம் ஆகிப்போச்சு, என்ன செஞ்சோம் அப்படின்னு யோசிச்சு பார்க்க அந்த நண்பர்கள் வந்தாங்க. நம்ம எல்லாருமே மது குடித்தோம். சரி ஓகே, எல்லாருமே அப்படியே படுத்துட்டோம் போலுக்கோ, இவங்க தான் ஏதோ கிண்டல் கேலி பண்ணுறாங்க அவளுக்க. சரி அந்த நிற்கிது, அது யாராக இருக்கும், ஒருவேளை சிவாவாக இருக்குமா, இல்லை நம்ம ஆனந்தா இருக்குமா, சரி போய் பார்ப்போன்ட்டு பக்கத்தில் அப்படியே நெருங்கி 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 போகும்போது பெரும்பாலும் அந்த இடத்த சொல்ல போனோம்னா அந்த இடுகாடு, அங்கே வந்து மரங்கள் அதிகம், புளிய மரம், இந்த மாதிரி வேப்ப மரம், இந்த மாதிரி மரங்கள் எல்லாமே நிறைய அங்கே கூடி இருக்குது. கொஞ்சம் நல்ல ஒரு அடர்ந்த ஒரு பகுதி தான், பகுதியாக தான் இருக்கும், கும்மாக தான் இருக்கும். ஒரு மத்தியான நேரத்தில் பார்த்தோம்னா சூரிய வெளிச்சம் வந்து உள்ளே விழுகாது. அப்படி ஒரு பகுதியில் தான் இவங்க போய் நல்ல முறையில் உட்காந்து தண்ணி அடிக்கணும். யாரும் நம்ம உள்ளே இருக்க தெரியாது, பெரும்பாலும் நம்ம என்ஜாய் பண்ணிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவர் வந்து போயிருக்காங்க இந்த மூன்று நண்பர்களும். சரி, நம்ம நண்பர் தான் யாரோ ஒருத்தர் அங்கே நிற்காரு, இன்னொருத்தர் இங்கே, இன்னொருத்தர் சரி அங்கிட்டு நிற்காரு நிற்பார் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிட்டத்தில் நெருங்கி நெருங்கி போக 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 தான் அந்த பகுதியில் திரும்பின மாதிரி இருக்குது. அந்த அன்னைக்கு இவங்க யோசிக்கலை, இவர் சற்றும் யோசிக்கலை. ம கொஞ்சம் அரை போதையில் இருக்கிற காரணத்தினால அவரை போய் பக்கத்தில் போய் பின்கையை வச்சு அப்படி தொட்டது தான் போதும். திடீர்னு அப்படி திரும்பவும் தான் இவருக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. கண் அப்படியே சிகப்பாக இருக்கிற மாதிரி இருந்திருக்கு. இவர் வந்து பார்த்ததுமே போதும், நம்ம வினோத்துங்கிறவர் விழுந்தடிச்சு ஐயோ அப்படின்ட்டு வேகமாக ஓடியாராரு. எங்கே ஓடுறோம்னு தெரியாமல் அந்த பகுதியிலேயே சுற்றி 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 ஓடுறாரு. கொஞ்ச நேரத்தில் அப்படியே ஓடிக்கிட்டே யோசிக்கும் போது நம்ம ஓட வேண்டிய பாதை இது கிடையாதே, அந்த பக்கமாக போகணும். அதாவது அவர் வந்து தெற்கு பக்கமாக ஓடியான்ட்டார், நம்ம வடக்கு பக்கமாக இல்லையா ஓடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுற்றி முற்றி அப்படியே போகிறாரு. ஆனால் இவருக்கு வந்து பின்னாடி யாரோ துரத்துற மாதிரியே தெரிஞ்சிருக்கு. ஆனால் பின்னாடி பார்க்கும்போது சரியா இல்லை. ஆனால் இவரோட உள் உணர்வு வந்து ஒரு அச்சம் கலந்த ஒரு பயத்தோட அப்படியே திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டு இவங்க வண்டி நிப்பாட்டி இருந்த பகுதிக்கு வந்து பார்க்கல இருந்தது, வண்டி எதுவுமே இல்லை. சரி ஐயையோ நம்ம இன்னும் ஒரு ரோட்டுக்கு எப்படியாவது ஒரு ஐம்பது மீட்ரு தான் இருக்குது, ரோட்டுக்கு ஓடி போயிடுவோம் முத, இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல, இவங்களுக்கு என்னாச்சுன்னு தெரியலேன்னு, இவருக்கு என்ன சம்பவம் நடந்தது தெரியாது, இவரை விட்டுட்டு போனது யாருக்குமே தெரியாது, என்ன ஏது நடந்துச்சுன்னு தெரியலை. சரி அந்த பகுதியை நோக்கி நம்ம முதல் நம்ம ரோட்டுக்கு போயிடுவோம். ரோட்டுக்கு போயிட்டு ஆள் கொஞ்சம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரோட்டை பிடிச்சிட்டா நேராக ஊரை பார்க்க ஓ மேற்காமல் ஓடனோம்னா ஊராவது வந்துடும், நம்ம எப்படியாவது ஓடிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவர்கிட்ட வந்து செல்லு இருக்குது. அந்த உணர்வே இல்லாமல் அவர் லைட்டை கூட போடாமல் அப்படியே அந்த இருட்டுக்குள்ளே ஓ ஓடுறாரு. ஏன்னா இது என்ன ஏதுன்னு தெரியல. இவருக்கு வந்து என்ன ஒரு பயம்னா வெளிச்சத்தை பார்த்து அது வந்துருமோ அப்படின்னு ஒரு பயத்தில் இவர் வந்து எதுவுமே போடாமல் அப்படியே ஓடுறாரு. இவர் தொடர்ச்சியாக ஓடி போய் ரோட்டுக்கு போய் நின்றுக்கிட்டு அப்படியே பார்க்காரு, சுற்றி முற்றி பார்க்காரு. ஆனால் இவருக்கு உள் உணர்வு ஏதோ ஒரு அச்சம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் சுற்றி முற்றி பார்க்கல வந்து யாருமே இல்லை, தன்னுடைய நண்பர்கள் யாருமே இல்லை. சரி தன்னுடைய நண்பர்களுக்கு யாருக்காவது ஃபோன் போடுவோம், வந்து கூட்டுட்டாவது போக சொல்லிடுவோம். கூட்டுட்டு போகிற வரைக்கும் இவருங்க ஒத்தையில் நிற்கிறதுக்கு இவருக்கு பயம்தான், தைரியம் இல்லை. சரி நம்ம நண்பர்கள் யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லி அக்கம் பக்கத்தில் பார்த்துக்கிட்டு ஃபோன் அடிக்கிறாங்க. ரெண்டு நண்பர்களுமே ஃபோனை எடுக்கலை இவர் நேரத்துக்கு. ஏன்னா அவங்களும் போதையில் தானே இருக்காங்க. அவங்க வீட்டில் போய் மாட்டினாங்களோ மாட்டலையோ, மேலும் வந்து அவங்க இருக்கக்கூடிய போதையில் வந்து அப்படியே போய் படுத்துருவாங்க இல்லையா. என்ன இவர் இங்கே படுக்கையில் அவங்க அங்கே போய் படுக்கிறது தானே இது, ஏன்னா அளவு கடந்த போதை இல்லையா. சரி ஓகே, என்னது எது எப்படியோ நம்ம என்ன பண்ணுவோம், நேராக ஊரை பக்கம் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபோனில் உள்ள டார்ச், அப்போ தான் ஃபோனில் உள்ள டார்ச் ஆன் பண்ணி அப்படியே ரோட்டில் அடிச்சுக்கிட்டு அப்படியே திரும்பி திரும்பி அச்ச உணர்வோடு அப்படியே போய்கிட்டே இருக்கார். உடனேயுமே வினோத், ஏ வினோத் நில்லு, ஏ வினோத் நில்லு அப்படின்னு சொல்லி ஒரு குரல் ஒன்று கேட்குது. யாராக இருக்கும், நம்ம நண்பர்கள் ரெண்டும் நம்மளை வந்து இப்படி பயமுறுத்துறாங்களா, பிறந்த நாள் கொண்டாட ஏற்கனவே நண்பர்கள் எல்லாருமே இப்படியெல்லாம் கிண்டல் கேலி பண்ணுவாங்களோ, ஒருவேளை நம்ம நண்பர் தான் இப்படி கூடுவாரோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே பார்க்காரு, சுற்றி முற்றி பார்க்காரு, யாருமே இல்லை. வினோத் நில்லு வினோத், இங்கே வா வினோத், உனக்கு என்ன வச்சிருக்கேன்னு வந்து பார், வா வினோத் அப்படின்னு சொல்லி கூப்பிடுது. யாரா இருக்கும்னு சொல்லிட்டு இவர் அப்படியே செல்லு லைட் அப்படியே அடித்து பார்க்குற தூரத்தில் ஒரு ஒரு அந்த கருப்பு உருவம் மாதிரி யாரோ நிற்கிது.
இவருக்கு வந்து ரெண்டு எண்ணம் வருது. வினோத் வினோத்துன்னு நம்ம பேரை சொல்லி கூப்பிடுது, அப்போ நம்மளை தெரிஞ்ச நபராகத்தான் இருக்கணும். ஒன்று நம்ம கூட தண்ணி அடித்த யாராவது இருக்கணும். நம்ம நண்பர்கள் குரல் மாதிரி எதுவுமே தெரியலையே, இது கொஞ்சம் வினோதமாக தெரியுது. ஒருவேளை வேறு யாரும் நம்ம பக்கத்தில் வந்து மது குடிக்கிறதுக்காக வந்திருக்கலாமோ, அவங்க கண்டு நம்மளை பார்த்துட்டு நம்ம இங்கே இருக்கிறத பார்த்துட்டு கூடுவாங்களோ, இப்போ நம்ம போவோமா வேண்டாமா? ஊரை நோக்கி போகணும்னா இன்னும் ஒரு ரெண்டு ரெண்டரை கிலோமீட்ரு போகணும். இவரை நோக்கி போனோம்னா ஒரு ஐம்பது மீட்ரு நூறு மீட்ரு போகணும். அப்போ நம்ம இவரை நோக்கி போவோமா ஊரை நோக்கி போவோமா? ஊரை நோக்கி போகிறதான் ஷேப்பு. நம்ம எதுக்கும் திரும்பி பார்க்காம போயிடுவோமா? இது பின்னாடி தான் ஆள் நிற்கிற மாதிரி இருக்குது. அந்த இடத்துல இருந்த ஆள் வேறு மாதிரி, இந்த இடத்துல இருக்கிற ஆள் வேறு மாதிரி தெரியுதே. ஒரு வேளை யார் எப்படியோ நம்ம கொஞ்சம் வேகமாக அப்படியே நடப்போம். நம்மளை தெரிஞ்ச நபர்னா நம்மளை தேடி வருவார் இல்லையா, பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அப்படியே கொஞ்சம் நடையை கூட்டுறாரு. வேகமாக நடக்க ஆரம்பிக்கும் போது மறுபடி பின்னாடி இருந்து, வினோத் நில்லு வினோத், இங்கே வா, உனக்கு என்ன வச்சுருக்கேன்னு பாரு, வா வினோத் வினோத் அப்படின்னே சொல்லி கூப்பிடுற மாதிரி இருக்குது. இவர் என்னடா ஏதுரா அப்படின்ட்டு பார்க்கும்போது கொஞ்சம் பக்கத்தில் வந்துருச்சு. லைட்டை அடித்து பார்க்காரு. மறுபடி இவருக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. என்னடா இது, நம்மளை நோக்கி ஏதோ வர்ற மாதிரி இருக்கே, நம்ம இங்கே இருக்கவே வேண்டாம், நம்ம ஓடிடுவோம். ஊரை நோக்கி கால் ரெண்டும் பெடதியில் அடிக்கிற மாதிரி ஓடுதாரு. ஓடும்போது தொடர்ச்சியாக ஓடிக்கிட்டே அப்படியே பார்க்காரு, பின்னாடியும் பார்க்காரு, ஓடுறாரு, அச்சத்தில் ஓடுதாரு. ஆனால் அந்த கருகருன்னு இருக்கக்கூடிய அந்த கருப்பு உருவம் இவரை பின்தொடர்ந்தே தான் வந்துக்கிட்டு இருக்கு. என்னடா இப்படி ஒரு சூழ்நிலையில் நம்ம வந்து சிக்கிக்கிட்டோமே, ஐயையோ தப்புச்சா போதுண்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடுறாரு. பெரும்பாலும் நம்ம வந்து கிராம சைடுகளை பார்த்தோன்னா ஊருக்கு கிழக்கு பகுதியில் மயானக்கரை இருக்குது அப்படின்னா, எந்த பகுதியில் வந்து மயானக்கரை இருந்தாலுமே, அந்த சுடுகாடு இடுகாடு இருந்தாலுமே காவலுக்குன்னு சொல்லி காவல் தெய்வம் வந்து ஒரு ஊர் எல்லைச்சாமின்னு சொல்லி தே சாமியோட கோயில் வந்து இருக்கத்தான் செய்யும். அது காளியம்மனாக இருக்கட்டும், சுடலம்மன், கருப்பசாமி, ஏதோ ஒரு ஊர் காவல் தெய்வம்னு சொல்லி ஒரு சாமி வந்து ஊருக்கு அவுட்டரில் இருக்கும். இவருக்கு ஒரு நல்ல வாய்ப்பு என்னென்னா, ஊரை நோக்கி போடணும்னா அங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் வந்துட்டார். இன்னும் ரெண்டு கிலோமீட்ரு ஒன்றே முக்கால் கிலோமீட்ரு வரைக்கும் இவர் வந்து ஊரை நோக்கி ஓடணும். இவர் ஊரை நோக்கி ஓடுறதை விட இந்த பகுதியில் கொஞ்சம், எந்த பகுதின்னு பார்த்தோம்னா தெற்கு பகுதியில் கொஞ்சம் தள்ளி ஓடணும்னா காட்டுக்கோயில் இருக்குது. காட்டுக்கோயில் தான் பெரும்பாலும் அங்கே பூசாரி வந்து இருப்பார், ஒரு சில நேரங்கள் இருக்க மாட்டார். அது வந்து ஒரு துர்க்கை அம்மன் கோவில். அந்த துர்க்கை அம்மன் கோவிலுக்கு வந்து பெரும்பாலும் வந்து பூசாரி இருப்பார், பெரும்பாலும் இருக்காமல் போவார். ஏன்னா அந்த பூஜை நேரத்தில் இருப்பார். அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த வினோத்துங்கிறவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, நம்ம எதுக்கும் நம்ம அந்த கோயிலை நோக்கி ஓடிடுவோம், இது பின்தொடருது, இது நம்மளை விரட்டிக்கிட்டு வருது. கோயிலை நோக்கி ஓடனோம்னா இரநூறு முந்நூறு மீட்டரில் கோயிலுக்கு ஓடிடலாம். நம்ம ஊருக்கு ஓடுறத விட கோயிலுக்கு ஓடிடுறது ரொம்ப சே சேப்பு அப்படிங்கல. சரி நம்ம இங்கே கோயிலுக்கு ஓடிடுவோம், அது என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் நேராக என்ன பண்ணுறாரு, கோயிலை நோக்கி ஓடுறாரு. பின்னாடி பார்த்துக்கிட்டே தான் வர்றாரு. இவரை நோக்கி வரத மாதிரியே தான் இருந்திருக்கு. ஒரு வழியாக இவர் வந்து எப்படியோ தப்பிச்சா போதுண்டா சாமின்னு சொல்லி கோயில் வளாகத்தை நெருங்கிட்டார். அதை சொல்ல போனோம்னா இந்த காட்டுக்குள்ளே உள்ள இந்த கோயில்கள் வந்து பெரும்பாலும் வந்து கேட்டுகள் வந்து இருக்காது. அப்படி இருந்தாலும் வந்து கேட்டுகள் வந்து கோயிலை அடைச்சி இருக்காது, ஒரு சின்ன கேட்டாக இருக்கும், இந்த மாதிரி தான் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வந்து அந்த கோயிலை பார்த்ததும் அந்த கேட்டை நோக்கி ஏறி எகிரி உள்ளே குதிச்ச சின்ன கேட்டு தான் இருக்குது.
அந்த கேட்டை நோக்கி எகிறி உள்ளே குதிச்சு, எம்மா நீதாம்மா காப்பாற்றணும் துர்க்கை அம்மனே அப்படின்னு சொல்லிட்டு தன் மது போதையில் இருந்தாலும் சரி, அதை விட இந்த பயம் பேய் பயம்ங்கிறது வந்து இவருக்கு அதிகமாக இருக்குது. சாமியை வேண்டிக்கிட்டு அப்படியே கோயிலுக்குள்ளே இருந்துடுறாரு. வெளியில் எட்டி எட்டி எப்போக்கப்போ வந்து பார்ப்பாரு. ஆனால் கோயில் இருக்கக்கூடிய பகுதி இல்லையா, தீய சக்திகள் பெரும்பாலும் அண்டாது. அதுவும் அது துர்க்கை அம்மன் துடியான சாமி இல்லையா, அதனால் அந்த காரணத்தினால பக்கத்தில் வந்து எந்த இதுவுமே வந்து நெருங்கி வர முடியாது. அப்படி இருக்கும்போது இவர் கண்ணுக்கு எதுவுமே தெரியவே இல்லை. இவரும் வந்து சரி நம்ம சேஃபாக இருக்கோம்னு சொல்லி ஃபீல் பண்ணி அங்கேயே இருந்துடுறாரு. விடிய விடிய அங்கேயே இருந்துடுறாரு. நைட்டு பொழுது முழுவதுமே அங்கேயே இருந்து தன் பொழுதெல்லாம் கழிச்சிட்டு எங்கே தூக்கம் வரும் அவர் அங்கே ஏற்கனவே அங்கேயே மதுவை குடிச்சிட்டு நல்லா தூங்கிட்டாரு. இவருக்கு வந்து ஒரு கிறக்கம் இருந்தாலும் சரி, இவர் வந்து தூங்காமல் அங்கேயே அப்படியே சமாளிச்சுக்கிட்டே இருந்துட்டார். கொஞ்சம் நல்லா விடிய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ஆறு ஆறரை ஆயிருச்சு. ஊர் பகுதியில் அந்த பகுதியில் ஃபுல்லாமே வந்து அவுட் சைடு எல்லாருமே போகிறது. அந்த பகுதியில் அங்கங்கே போவாங்க. போகிறது சவுண்டெல்லாம் கேட்கும். இந்த கோயிலை கழித்து அங்கங்கேயுமா போகும்போது அந்த சவுண்டெல்லாம் கேட்கும். இதை கேட்டதுமே சரி நல்லா விடிஞ்சிருச்சு, இந்த நேரத்தில் நம்ம போகலாம், எதுக்கும் எட்டி பார்ப்போம்னு எட்டி பார்க்காரு. அப்போ வந்து அங்கங்கே ஒரு சில நண்பர்கள் வந்து அப்படியே போய்கிட்டு இருக்காங்க நடந்து. எங்கன்னா அவுட் சைடு பாத்ரூமுக்கு போகிறதுக்காக போய்கிட்டு இருக்காங்க. கிராமத்து சைட்லலாம் இப்படி தான் வெளியில தான் போவாங்க. அந்த ஒரு காரணத்தினால அப்படி போகிறத இவர் பார்த்துட்டு, சரி இப்போ விடிஞ்சிருச்சு, இப்போ நம்ம சேஃபாக ஓடிடுவோம், நம்ம போய் இவங்களை கதை வச்சுக்கிடுவோம், நம்ம நண்பர்களை வந்து ரெண்டு பேரும் நம்ம போய் கதை வச்சுக்கிடுவோம், மொதல் நம்ம வீட்டுக்கு போயிடுவோம்னு சொல்லி அவர் தன்னால் அச்சத்தில் பயந்துக்கிட்டே என்ன பண்ணுறாரு, போயிட்டார், வீட்டுக்கு போயிட்டார். உடனே அவங்க தாய் தகப்பன் பார்த்துருக்காங்க. அம்ப அப்பா அம்மா பார்த்துட்டு, என்னடா நீ நேற்று போனவன் இன்னைக்கு வர, என்ன சமாச்சாரங்க? இல்லை நேற்று எனக்கு பிறந்த இப்போ என் ஃப்ரெண்டுக்கு வந்து பிறந்த நாள் சிவாவுக்கு, அந்த பிறந்த பிறந்த நாள் விழாவில் வந்து நான் கலந்துக்கிட்டு அங்கேயே தங்கிட்டேன். என்னடா சொல்கிற? ஆமாம் அங்கேயே தங்கிட்டேன். இருந்தாலும் சரி நைட்டு ஃபுல்லாமே அங்கேயே இருந்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு நாங்கள் பசங்க எல்லாருமே நல்லா சாப்பிட்டுட்டு எல்லாமே இருந்துட்டு என்ஜாய் பண்ணிட்டோம். அப்படியே தூக்கமும் வந்துருச்ச காரணத்தினால அங்கேயே தூங்கிட்டேம்மா, இப்போ தான் நான் வந்தேன், இப்போ தான் எழுந்ததுனால வீட்டுக்கு வந்துட்டேம்மா. சரிம்மா நான் போய் கொஞ்சம் நேரம் போய் என் ரூமில் போய் இருக்கேன்னு சொல்லிட்டு வினோத் அவர் வந்து அவர் ரூமில் போய் அப்படியே இருக்கார். நைட்டெல்லாம் நினச்சதெல்லாம் நினச்சி என்னடா நடந்தது இது, என்னடா இப்படி போய் நம்ம சிக்கிக்கிட்டோமே, சரி நம்ம தலை தப்பிச்சது தம்புரான் புண்ணியம், சரி நல்ல வேளைக்கு நம்ம தப்பிச்சிட்டோம், சரி நம்ம கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம். ஏன்னா இவருக்கு தான் தெரியும் நம்ம வந்து சரியாகவே வந்து நம்ம வந்து தூங்கலை, அச்சத்தில் பயத்தில் இருந்த காரணத்தினால நம்ம வந்து தூங்கவே இல்லை, சரி நம்ம கொஞ்ச நேரம் நல்லா தூங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து தன்னுடைய ரூமில் வந்து அப்படியே படுத்து தூங்குறாரு. தூங்கும்போது தன்னை அறியாமல் அசந்து தூங்கிடுறாரு. தூங்கும்போது ஃபுல்லாக க கனவு மாதிரி வருது. இப்போ அந்த பகல் நேரத்தில் இவருக்கு வந்து பயம் என்னென்னா, நடந்தது வந்து இவர் வாழ்க்கையில் இது வரைக்கும் மறக்க முடியாதது. ஏன்னா தனியாக போய் சிக்கிக்கிட்டார் இல்லையா, அந்த கனவுல அப்படியே திடுக்கு திடுக்குங்கிற மாதிரி முழிக்கிற மாதிரிலாம் முழிக்கிறாரு. அப்படியே பார்க்குறாரு, திடுக்கு திடுக்குன்னு முழிச்சு பார்க்குறாரு. கால் பக்கம் எது இருக்கா என்ன ஏது, சரியான முறையில் தூக்கமும் இல்லை. ரொம்ப நேரமாக போராடிக்கிட்டே இருக்காரு. தன்னை அறியாமல் கொஞ்சம் நேரம் கழித்து அப்படியே அசந்து தூங்குறாரு. தூங்கும்போது தன் பெருவிரலை யாரோ விடுக்குன்னு பிடிச்சி இழுத்த மாதிரி இருந்திருக்கு. அப்போ என்னடா இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு பார்க்குறாரு. ஒன்றுமே இல்லை. என்னடா இது, ஐயையோ தூங்கவும் முடியாது ஒழுக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே அப்படியே பதறி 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 அப்படியே கொஞ்ச நேரத்தில் அசந்து போய் அப்படியே போர்வை இழுத்து, நம்ம வீடு தானே சரி என்னவா இருக்கும், அந்த பயத்தினால ஏதாவது இருக்கும்னு நினச்சி தன்னை மறந்து அப்படியே தூங்கிக்கிட்டு இருக்காரு. தூங்கிக்கிட்டு இருக்கும்போது தன் மேலே யாரோ ஏறுற மாதிரி இருந்திருக்கு. அப்படியே வயிறெல்லாம் அமுங்கிக்கிட்டு நெஞ்சிலெல்லாம் அப்படியே கை வச்சு அழுத்துனா எப்படி இருக்கும் அது போல் அழுத்துற மாதிரி ஒரு ஃபீல் அவருக்கு ஒரு ஃபீல் அப்படி இருந்திருக்கு. திடுக்குன்னு முழிக்கும்போது அவர் நினச்சது சரிதாங்க. அந்த பகல் நேரத்தில் கூட அவரை வந்து ஏதோ அமுக்குன மாதிரி இருந்திருக்கு. என்னடா இப்படி இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்து கத்திட்டாரு. அப்பான்னு கத்தவும் அவங்க தாய் தகப்பன் திடீர்னு ஓடியாந்து வந்து பார்த்துருக்காங்க. வந்து ரூமுக்குள்ள கதவை திறந்து அப்படி வந்து பார்க்கும்போது என்னடா அப்படிங்கல அப்படியே அவரால் பேச முடியலை. கையை கையை அப்படியே அங்கே இங்கேயுமா காமிக்கிறாரு. என்னடா மகனே அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் தாய் வந்து அவனை வந்து பய பயப்படுறாங்கிறது தெரிஞ்சு அணைச்சி அப்படி பிடிக்கும்போது அவங்க தாய்க்கு அப்போ தான் தெரிஞ்சிருக்கு. அப்படியே மேலெல்லாம் அனலாக கொதிக்கிற மாதிரி இருந்திருக்கு. என்ன இவனுக்கு இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது சரியாக வந்து அவருடைய நண்பர் சிவாவும் சரி ஆனந்தும் ஒன்று சேர்ந்து சோடியாக போட்டு இங்கே வராரு. இங்கே வரும்போது வந்து பார்க்கும்போது இவங்க நிலையை பார்த்து அவங்க வந்து அப்படியே ஆச்சரியப்படுறாங்க. என்னடா அப்படின்னு கேட்கல இவங்க உடனேமே என்ன பண்ணிட்டாங்க, இவங்க அம்மா வந்து கேட்குது, என்ன சிவா நேற்று ஃபுல்லாக உன் வீட்டில் தான் இருந்தோம்னு சொன்னான், இப்போ என்னடான்னு பார்க்கல சரி அவன் பாட்டுக்கு ரூமுக்குள்ளே வந்தான் படுத்துக்கிட்டான், படுத்து தூங்குற மாதிரி தூங்குனா இப்போ திடீர் திடீர்னு கத்துறாங்கவும் இவருக்கு வந்து சிவாவுக்கு வந்து ஒன்றும் ஓடலை. இது என்னடா இப்படி இருக்குது, இது இது இந்த மாதிரி இருந்துன்னா சரிப்படாதே அப்படின்னு சொல்லிட்டு இல்லை நான் பார்த்துக்கிறேம்மா நீங்கள் போங்கம்மா. ஏன்னா சிவா ஒன்று சொல்லலை, அவங்க அம்மா சொன்னதுமே இவர் ஏற்றுக்கிட்டாரு. ஏதோ நடந்திருக்கு, இவன் எதையோ மறைச்சிருக்கான் வீட்டில், சரி நம்மளும் சிக்கிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை சரி நீங்கள் போங்கம்மா நாங்கள் பார்த்துக்கிறோம்மான்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டு அந்த வினோத்துங்கிறவர்கிட்ட வந்து ஆனந்தும் சிவாவும் வந்ததும் இவர் வயிறாரு திட்டுறாரு, ஏன்டா என்னை இப்படி விட்டுட்டு போயிட்டீங்க, ஆ நீங்கள் விட்டுட்டு போயிட்டீங்க, என்னென்னலாம் நடந்துச்சுன்னு சொல்லி அங்கே நடந்த எல்லா சம்பவங்களையும் வந்து சொல்லும்போது இவங்க அதிர்ச்சி ஆகுறாங்க. நான் இந்த அன்னைக்கு அதிர்ச்சி ஆகும்போது சரி ஒன்றும் இல்லைடா நம்ம பார்ப்போம், இது என்னன்னு பார்ப்போம் அப்படிங்கையில, இல்லைடா எனக்கு இப்படியெல்லாம் நடந்துருச்சுடா, இதுக்கு மேலே வந்து நம்ம அப்படியே விட்டுக்கிட்டு இருந்தால் சரிப்படாதுடா அப்படிங்கையில, சரி என்ன பண்ணலாங்கையில என்ன பண்ணலான்னு தெரியலை, ஏதாவது பண்ணணும்டா, வீட்டில் சொன்னாலும் அடி விழுகும், கட்டாயம் நம்மளை வந்து விரட்டி விரட்டி அடிப்பாங்க தாய் தகப்பன், என்ன செய்யணும்னு தெரியலை அப்படிங்கையில இவங்க மூணு பேரும் பிறகு ஒரு முடிவுக்கு வராங்க. இந்த சிவாங்கிறவரும் வந்து ஆனந்துங்கிறவர் வந்து ஒரு முடிவுக்கு வராங்க. சரி ஒன்றும் இல்லைடா, இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை தான், நம்ம வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்ம ஊருக்கு வெளியில் உள்ள இந்த சுடலமாடன் கோயிலுக்கு வந்து மத்தியான நேரத்திலேயே அங்கே வந்து ப பத்து பதினோரு மணிக்கு மேலே இருந்து எல்லாம் கூட்டம் இருக்கும். பெரும்பாலும் வாரதி கேட்குறவங்க எல்லாம் சாமி ஆடுறதை பார்க்குறவங்க கோயிலுக்கு போகிறவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம அப்படி போயிருமாடா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவர் வந்து சரி தப்பிச்சா போதும்டா, ஏதோ ஒன்று நடக்குதுன்னு மட்டும் தெரிஞ்சுக்கிடுச்சு. யாருக்கு? நம்ம வினோத்துக்கு. அப்போ சிவாவும் ஆனந்தும் சொல்கிறத வந்து ஏற்றுக்கிட்டு சரி வாங்கடா போயிடுவோம், அப்பா அம்மாட்ட சொல்லுமா, அப்பா அம்மாட்டெல்லாம் சொன்னால் அடி விழுகும், நம்மளே போய் சமாளிச்சுக்கிடுவோம் வா, நமக்கு என்ன அங்கே போய் இவ்வளோ நேரம் நான் விடிய விடிய இருந்தவனுக்கு இங்கே கோயிலுக்கு போகிறதுக்கு உனக்கு என்னடா, வாங்கடா போவோம்டா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு அந்த கோயிலை நோக்கி அவங்க வந்து குளிச்சுட்டு அப்படியே போகிறாங்க. சுத்தமாயிட்டு மூணு பேரும் போகிறாங்க. அப்படி போகும்போது அங்கே சொல்கிறது மாதிரி ஏற்கனவே வந்து ஒரு சில நபர்கள் வந்து பொங்க வைக்கிறாங்க, ஒரு சில நபர்கள் வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவர் கோயிலுக்குள்ளே போனதுமே பூசாரி அங்கேயே நில்லுங்க தம்பியெல்லாம் அப்படின்ட்டாரு. ஏன்னா பூசாரிக்கு வந்து தட்டுப்பட்டுருச்சு. அவர் வந்து சுடலமாடன் ஆடக்கூடிய ஒரு நபர் அப்படிங்கிற அவருக்கு வந்து பெரிய சாமி ஆடக்கூடிய நபர் இல்லையா அப்படிங்கிற தட்டுப்பட்டுருச்சு. அவர் வந்து இரு தம்பி அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வந்திருக்காரு. வந்து மூணு பேருக்கும் தின்னாறு போட்டும்போது இவர் நெத்தியில், யார் நெத்தியில், நம்ம வினோத் அவருடைய நெத்தியில் வந்து கை வச்சுக்கிட்டு அப்படியே பார்த்துருக்காரு. அப்படியே கருகருன்னு அப்படியே பல்ல கடிச்சுக்கிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டு நெத்தியில் தின்னார பூசின மணிக்கே நிற்கும்போது திடீர்னு ஒரு அப்படியே தன்னை மறந்த மணிக்கு சட்டார்னு அப்படி கீழே விழுந்துட்டார். யாரோ தள்ளி விட்ட மாதிரி விழுந்துட்டார். ஆனால் இவர் பூசாரி வந்து நெத்தியில தான் கை வச்சிருக்காரு. திருநீர் பூசிக்கிட்டு இருக்கும்போதே பின்னாடி அப்படியே சாஞ்சு பொத்துன்னு விழுந்துட்டார். அந்த அன்னைக்கு பசங்க அப்படியே பதறிட்டாங்க. என்ன சாமி ஆச்சு, என்ன சாமி ஆச்சுங்கல. தம்பி ஒன்றும் பயப்பட வேண்டாம் தம்பி, உங்கள் நண்பருக்கு வந்து ஒரு காற்று கருப்பு, காற்று கருப்புன்னு சொல்லக்கூட சொல்லக்கூட முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, தம்பி இப்போ சமீபத்தில் ஒரு இறந்த ஒரு பையனுடைய ஆன்மா தான் உங்கள் நண்பனை தேடி தேடி சுற்றி சுற்றி வந்திருக்கு. அது என் எல்லைக்குள்ளே வரலை, இருந்தாலும் நான் இப்போ தின்னார் ஓடும்போது இந்த பையனுக்கு வந்து ஒரு நிமிடம் வந்து போயிருச்சு, இனி வராது, அது பயந்துருச்சு. காரணம் என்னென்னா, சாமி ஆடக்கூடிய நபர்களுக்கு வந்து தெரியும் இல்லையா, அப்படி தின்னார் பூசும்போது இனி உன் நண்பனுக்கு வந்து பிரச்சனை இல்லை, இனி ஏன் நீங்கள் அப்படி இடத்துக்கு போனீங்க, அப்படி இடத்துக்கு நீங்கள் போகக்கூடாது, போனது தான் தப்பு. காரணம் என்னென்னா, நீங்கள் என்ன காரணத்தினால போனீங்க அந்த இடத்துக்கு அப்படின்னு சொல்லும்போது, கொஞ்சம் வயசில் இறந்த ஒரு ஆன்மா அங்கே இருந்திருக்கு, நீங்கள் போனது வந்து ஏதோ கொண்டு போயிருக்கீங்க, அது உங்களை தேடி வந்திருக்கு, உங்கள் வயசை ஒட்டி அது இருக்கிற ஒரு காரணத்தினால தான் உங்களை தேடி வந்திருக்கு. அது இவன் உடம்புக்குள்ளே இருந்துச்சுன்னா என்ன ஏதுன்னு கேட்டிருப்பேன், அது ஒரு நிமிடம் வந்து போயிருச்சு. ஆனால் இருந்தாலும் பயப்பட வேண்டாம், தின்னார் வச்சாச்சு, நான் ஒரு தாயத்து மாதிரி ஒரு காப்பு மாதிரி கட்டி விட்றேன், அவர் கையில் வந்து ஒரு நாற்பது நாளைக்கு இருக்கட்டும், ஒரு மண்டலம் இருக்கட்டும், அது நீங்கள் எப்படியும் அவர் அவருக்கு விவரம் சொல்லி இது பண்ணிக்கோங்க, அவரை எழுப்பி உட்கார வைங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிவாவை கூப்பிட்டு அந்த பூசாரி சொல்கிறார். என்ன நிலவரம் என்னன்னு கேட்கும்போது, சாமி என்னுடைய பிறந்த நாள் நேற்று, அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு என்ன, நாங்கள் வந்து மது வாங்கிக்கிட்டு கறி கிரி எல்லாம் வாங்கிக்கிட்டு அப்படி அந்த பகுதிக்கு போனோம். அப்படி போகும்போது கொஞ்சம் அதிகமான போதையாக ஆயிருச்சு எங்கள் எல்லாருக்குமே. நாங்கள் ரெண்டு பேரும் வீடு வந்து சேர்ந்துட்டோம், எங்களுக்கு போன் வந்துச்சு. மேலும் வந்து நாங்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு நிதானமாக இருக்க போய் வந்துட்டோம். இவனை எழுப்ப முடியலை, படுத்துட்டான்னு என் நண்பன் ஆனந்தம் விட்டுட்டு வந்துட்டான். நல்ல வேலைக்கு நீங்கள் வந்து மூணு பேர் ஆனால் போயிருக்கக்கூடாது, நல்ல வேலைக்கு அவருக்கு வந்து ஏதோ அவங்க கடவுள் புண்ணியம் இருக்கிறதுனால அவர் தப்பிச்சிட்டாரு. அவரை சுற்றி சுற்றி வந்திருக்கு, அவரை இழுத்துட்டுலாம் போயிருக்கு. இந்த பூசாரிக்கு வந்து எல்லாமே தெரிஞ்சிருக்குது. ஏன்னா இந்த வினோத்துங்கிறவர் எந்திரிச்சு சொல்லிட்டாரு, இந்த மாதிரிலாம் எனக்கும் நடந்துச்சு, ஆமா சாமி ஆமா சாமின்னு அவர் சொல்ல சொல்ல அப்படி சொல்லும்போது, அப்போ இது போலெல்லாம் நடந்திருக்கு பார்த்தீங்களா, இந்த ப நீங்கள் கொண்டு போன கவுச்சு மது அப்படிங்கிற நீ உங்கள் வயசு ஒட்ட உங்களுக்கு எதுவுமே நிதானம் தெரியாது, அது நேரம் ஆக ஆக இருட்டு நேரத்தில் தான் அது போல் ஆன்மாக்கள் வரும். நீங்கள் செஞ்ச ஒரு தவறின் காரணமாக, அதுவும் வந்து இளம் வயசு இல்லையா, அதனால தான் உங்களை தேடி வந்திருக்கு. இனிமேல் இப்படி போகாதீங்க. மூணு பேருக்கும் திருநீர் வச்சு விட்டுட்டு அந்த வினோத்துங்கிற நபருக்கும் வந்து காப்பு கட்டி விட்டு தைரியம் சொல்லி அனுப்பியிருக்காரு. ஆனால் அதற்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி அந்த வினோத் அவரும் பதிவிட்டிருக்காரு. இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து நம்ம இந்த காணொலி வாயிலாக இந்த நிகழ்ச்சி வாயிலாக என்ன சொல்ல வரோம்னா, பெரும்பாலும் மது குடிக்காத இளைஞர்கள் யாரும் கிடையாது. குடிங்க, அது ஒரு ஓரமாக போய் ஓரஞ்சாரமாக போய் யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லாமல் போய் குடிங்க. நம்ம தேர்ந்தெடுக்கிற இந்த மயானம், இந்த மாதிரி சுடுகாடு இடுகாடெல்லாம் தேர்ந்தெடுத்து அங்கே கவுச்சு கவுச்செல்லாம் கொண்டு போகிற காரணத்தினால என்ன நடக்கும்னே சொல்ல முடியாது. எல்லா இடத்துலையும் எல்லாம் இருக்கும். நமக்கு நேரம் காலம் சரியில்லைன்னா அது நம்மளை வந்து கட்டாயம் அட்டாக் பண்ணும் என்பதை நாம் இந்த காணொலி வாயிலாக தெரிவிச்சுக்கிறோம். மேலும் நமது நண்பர்கள் அனைவரும் என்னுடைய சேனல் வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களது நண்பர்களுக்கும் வந்து இதை கட்டாயம் பகிருங்க. மறக்காமல் பெல் பட்டன் அமைக்கிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் வரும். இனி வரும் காலங்களில் உங்களுக்கு இதை விட சிறப்பான வீடியோ தருவேங்கிறத உறுதியளிக்கிறேன். நன்றி.